Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். காக்கா பிடி கண்ணப்படியை தாங்க வச்சுட்டு வந்திருக்கேன். இது வந்து உடன் பிறந்தவங்களுக்கோசரம் வைக்க செய்யக்கூடியது. இதெல்லாம் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து கலந்த சாதம் தான் நாங்கள் பண்ணுற வழக்கம். தேங்காய் சாதம் இந்த மாதிரிலாம் கலந்த சாதம். அப்புறம் வந்து வீட்டிலலாம் கோலம் போட்டு விளக்கேற்றி வச்சு எல்லாம் சுவாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு வச்சு நிவேத்தியம் பண்ணி சாமி கும்பிட்டாச்சு. அடுத்தது வந்து சமையலுக்கு போக வேண்டியது தான். தேன் திராட்சை பழம் வந்து முருகருக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணேன். வெத்தலை பாக்கு வச்சு இந்த சாமிக்கு நைவேத்தியம் பண்ணியாச்சு. கோலம்லாம் போட்டு எல்லா பூஜையெல்லாம் முடிச்சாச்சு பாருங்கள். அடுத்தது சமையலுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி என்ன வந்து இந்த துவரம் பருப்பு பூஜையை முடிச்சாச்சு. இந்த 6 நாளைக்கு பண்ண பார்த்தீங்களா முருகர் பூஜை, அந்த அரிசியும் அந்த துவரம் பருப்பை வேக வச்சு மாட்டுக்கு கொடுத்துடணும். அது கீழே எங்கும் போட்டுறக்கூடாதுங்க. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சாதம் வடிச்சிருக்கேன், புளித்தண்ணி கரைசல் எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். அடுத்தது வந்து இங்கே பூசணிக்காய் வந்து மோர் குழம்புக்கு வேக வச்சு ரெடியாக வச்சுருக்கேன். அடுத்தது பாருங்கள், சமையல்லாம் முடித்து வச்சுட்டேன். என்னென்ன மெனுங்கிறத சொல்லியிருந்திருப்பேன். தேங்காய் சாதம், புளியோதரை, தயிர் சாதம், பாயசம், மோர் குழம்பு, புளி அது லெமன் சாதம், மோர் மிளகாய், அப்பளம். இதாங்க இன்றைக்கு நம்ம வீட்டு மாட்டுப் பொங்கல் ஸ்பெஷல். நைட்டுக்கு டிஃபன் தோசையும் முட்டைக்கோஸ் போட்டு ஒரு சட்னி, இங்கே வெங்காயம்லாம் வதக்கி சட்னி. அடுத்தது வந்து இங்கே வெந்நீர் வந்து போட்டு டிகாஷன்லாம் போட்டாச்சு. அடுத்து எப்பவும் போல் பெருக்கி தொடச்சி எல்லா வேலையும் ஒர்க்கையும் முடிச்சாச்சுங்க. வெனஸ்டே விலாக் இப்படி தான் போச்சு. நாளைக்கு தேர்ஸ்டே விலாகில் பார்க்கலாம். எல்லாமே அடுப்பு தொடச்சி எல்லாமே கோலம் போட்டு பெருக்கி தொடச்சி எல்லாம் எப்போதும் ரொட்டீன் ஒர்க் என்னென்ன பண்ணுவோனோ அதை பண்ணி முடிச்சாச்சு. நாளைக்கு தேர்ஸ்டே விலாக் எல்லாருக்கும் நல்லா நாளாக அமையட்டும். இந்த விலாக் இதோட முடிச்சுக்கிறேன். Tata, bye bye, see you.